மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள், நீண்ட இடைவேளைக்கு பிறகு நான் உங்களை சந்திக்கிறேன். நாங்கள் வந்து கடைசியாக கடந்த வகுப்புல வந்து பார்த்த விஷயம் வந்து காப்புறுதி தத்துவங்கள். ஒவ்வொரு காப்புறுதி தத்துவங்கள் அதை என்ன சொல்லி இருக்குதுன்றதை பற்றி நாங்கள் பார்த்துனாங்க. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது 8.3 காப்புறுதி ஒப்பந்தம். அதாவது வந்து நான் உங்களுக்கு சொன்னேன், காப்புறுதி ஒப்பந்தம்ண்டா நீங்கள் அந்த காப்புறுதி கம்பெனியோட போடுற அந்த ஒப்பந்தத்தை தான் சொல்றது காப்புறுதி ஒப்பந்தம். அப்ப காப்புறுதி ஒப்பந்தம் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையிலான காப்புறுதிகளுக்கு ஒப்பந்தம் போடுவாங்க. அப்ப அதுல அந்த ஒப்பந்தங்கள் என்னென்ன இருக்குது, என்ன வகையான காப்புறுதிகளை நீங்க செய்யலாம் என்றதை பற்றி நாங்க இன்றைக்கு என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ரைட். ஸோ நீங்க எல்லாரும் போட்டை பார்த்தீங்கன்னா 8.3 வணிகங்களை பல்வேறுபட்ட இடர்களில் இருந்து பாதுகாக்கக்கூடிய காப்புறுதி ஒப்பந்த வகைகளை பரிசீலனை செய்தல் என்றதை பற்றிய தான் நாங்கள் என்ன செய்ய போறோம், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். Okay right. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இது 8.3 இருக்கிற விஷயம். இது 8.3 இருக்கிற விஷயம். நாங்கள் இப்போ இதை பற்றி பார்த்து கொண்டு இருப்போம். சரி பிள்ளையா, இப்ப நீங்க பாருங்க. ரைட். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா காப்புறுதி ஒப்பந்த வகைகள் ரெண்டு. காப்புறுதி ஒப்பந்த வகைகள் எத்தனை பிள்ளைகள்? ரெண்டு. ஒன்று ஆயுள் காப்புறுதி, மற்றது பொது காப்புறுதி. ஒன்று என்ன பிள்ளைகள்? ஆயுள் காப்புறுதி, மற்றது என்ன? பொது காப்புறுதி. இப்ப ஆயுள் காப்புறுதி என்றா என்னென்றால் அந்த காப்புறுதி செய்பவற்ற ஆயுளுக்கு அல்லது உயிருக்காக செய்யப்படுகின்ற காப்புறுதி ஆயுள் காப்புறுதி. மற்றது பொது காப்புறுதி என்று சொல்லிக்க விபத்துகளுக்காகவோ கடல் அபாயம், களவு அபாயம், தீ அபாயம் போன்றவற்றுக்காகவோ மேற்கொள்ளப்படுகின்ற காப்புறுதிகளை சொல்லப்படும். சோ இந்த ஆயுள் காப்புறுதி என்றதுக்கும் பொது காப்புறுதிக்குமான முக்கியமான வேறுபாடு என்னென்றால், பொது காப்புறுதிகள் இடர் நடந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், அதற்கான இழப்பீடுகள் கிடைக்கும். ஆனா ஆயுள் காப்புறுதி அந்த காலம் முடிவடைந்தாலே அதுக்குரிய இழப்பீடுகள் என்ன செய்யும், கிடைக்கும். ஏனென்றால் ஆயுள் வந்து செத்தாத்தான் காசு என்ற கன்செப்ட் அங்க இல்லை. அப்ப அதுதான் ஆயுள் காப்புறுதிக்கும் பொது காப்புறுதிக்குமான மிக முக்கியமான ஒரு வேறுபாடாக இருக்குது. அந்த வகையில நாங்கள் இப்போ ஒவ்வொரு காப்புறுதிக்கும் என்ன விளக்கம் உங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு போவோம். ஸோ நீங்க வடிவா விளங்கி வச்சுக்கொண்டு திரும்ப திரும்ப கைடுகளையும் நோட்ஸுகளையும் இயன்றளவு பார்த்து படிச்சீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் உங்களால் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ரைட். அந்த வகையில நாங்க இப்ப என்னத்தை பார்ப்போம், ஆயுள் காப்புறுதியை பற்றி பார்ப்போம். பாருங்க பிள்ளைகள், ஆயுள் காப்புறுதி, ஆயுள் அல்லது நீண்ட கால காப்புறுதி, லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க அல்லது அஷூரன்ஸ் சொல்லுவாங்க. காப்புறுதி செய்வோனின் இறப்பு மற்றும் உடல் ரீதியான உபாதைகள் காரணமான இடர்களுக்கு முகம் கொடுக்கும் போது காப்புறுதி செய்பவனுக்கு அல்லது அவரில் தங்கி வாழ்வோர்களுக்கு நிதி ரீதியான அனுகூலங்களை பெற்றுக் கொடுத்தல் ஆயுள் காப்புறுதியில் இடம்பெறும். அப்ப இறப்போ அல்லது உடல் ரீதியான உபாதைகள், உங்களுக்கு ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல்ல போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அந்த டைம்லயும் உங்களுக்கு அதுல இருந்து என்ன செய்வாங்க, இழப்பீடு தருவாங்க. ஸோ அதுதான் என்ன ஆயுள் காப்புறுதி. தொடர்ந்து பார்த்தீங்கள் என்றால் இறப்பு எதிர்பாராத வகையில் அல்லது வயது முதிர்ச்சியின் காரணமாக எவரேனும் நபரொருவருக்கு ஏற்படக்கூடிய சேதத்திற்கு பாதுகாப்பினை வழங்குவதே ஆயுள் காப்புறுதியின் நோக்கமாக இருக்கின்றது. என்ன இறப்பு என்னென்றால் அது முன் திட்டமிட்டப்பட்ட ஒரு இறப்பாக இருக்கக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து சூசைட் அட்டெம்ப்டுகள், அப்படியான சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அந்த ஆயுள் காப்புறுதி தர மாட்டாங்க. முன் திட்டமிடப்படாத, அதாவது வந்து எதிர்பாராத விதமாக இயற்கை முறையில் நடக்கக்கூடிய மரணமாக இருந்தால்தான் உங்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த காப்புறுதியை நீங்க என்ன செய்யலாம், கிளைம் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சரிதானே பிள்ளைகள்? ரைட். ஆயுள் காப்புறுதி குறிப்பிட்ட நிலையான காலம் ஒன்றிற்காக பெற்றுக்கொள்ளப்படுவதுடன் காப்புறுதி செய்வோன் அக்கால பகுதியினுள் இறப்பாராயின் உடன்பாட்டிற்குட்பட்ட மொத்த காப்புறுதி பெருமானமானது தங்கி வாழ்வோர்களுக்கு அல்லது பெயர் குறிக்கப்பட்ட நபருக்கு உரித்தாவதுடன். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துக்குள்ள செத்தா அல்லது இறந்தால் யாருக்கு அந்த காசு போகும்னா இந்த தங்கி வாழ்வோர். தங்கி வாழ்வோர் என்றது அல்லது அங்க வந்து என்ன பின்னுரித்து என்ற ஒரு ஆள் இருக்கும். இப்ப நீங்க பொதுவாக சொல்ல போனா ஒரு FD போடுற என்றாலும் சரி என்னென்றாலும் சரி பின்னுரித்து என்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அந்த பின்னுரித்துக்காரருக்கு தான் என்ன செய்யும், செத்தா அந்த காசு போகும். சரிதானே? ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா உரித்தாவுடன் காப்புறுதி செய்வோன் அக்கால வரையறை முடியும் வரை உயிருடன் இருப்பாராயின் அக்கால இறுதியில் காப்புறுதி ஒப்பந்த பெருமானத்துடன் அனுகூலங்களும் அவருக்கு பெற்றுக் கொடுக்கப்படும். சரி, அப்ப அந்த காலத்துக்குள்ளே அவர் இறக்கேல் என்றால் அந்த அவ்வளவு காசும் போகும், அதோட சார்ந்த அனுகூலங்கள் எல்லாம் அந்த உயிரோட இருக்கிற அந்த காப்புறுதி ஒப்பந்தம் செய்த நபருக்கு என்ன செய்யப்படும், வழங்கி வைக்கப்படும். அப்ப இதுதான் ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தம் திட்டம் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்ப ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தம் என்ன, ஒரு நபரது உயிருக்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒப்பந்தம் ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தம். அப்ப ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தம் அவர் இறந்தால் அவர் தங்கி வாழ்வோர் அல்லது அந்த பின்னுரித்தாக யார போட்டாரோ அவருக்கு வந்து அந்த பெயர் குறிக்கப்பட்ட நபருக்கு என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். அப்படி அவர் இறக்கையில் அந்த காலம் முடியும் வரை இறக்கையில் அவர் உயிரோடு தான் இருக்கிறார் என்றால் அந்த நபருக்கு என்ன செய்யப்படும், அந்த பணமும் அதோட சார்ந்த அனுகூலங்களையும் என்ன செய்வாங்க, வழங்கி வைப்பாங்க. இதுதான் ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தம். இதுதான் ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தம் வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஒப்பந்தம். என்றால் இழப்பு நடந்தா என்ன நடக்காடி என்ன அந்த பணம் என்ன செய்யப்படும், கிடைக்கப்படும். ரைட். தொடர்ந்து நாங்க பார்ப்போம்.
ஆயுள் காப்புறுதி ஏனைய காப்புறுதி வகைகளிலிருந்து வேறுபடும் முறைகள் என்னென்னு பார்க்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா என்றால் ஆயுள் காப்புறுதியில் இடர் நிச்சயமாக இருப்பதுடன் ஏனைய காப்புறுதிகளில் இடர் நிச்சயமற்ற நிலைமையை கொண்டிருக்கும். முதலாவது, இப்ப ஆயுள் காப்புறுதியில கட்டாயம் ஒரு இறப்போ ஏதோ ஒன்று என்ன செய்யும், நடந்தேதான் தீரும். ஆனா ஏனைய காப்புறுதியில வாகனம் வேண்டி ஆக்சிடென்ட் படும் என்ற மைண்ட் செட் இருக்காது, சரிதானே? அப்ப அதால ஆயுள் காப்புறுதியில இடர் வந்து என்னவாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனா ஏனைய காப்புறுதிகள்ல இடர் என்ன செய்யாது, நிச்சயமாக என்ன செய்யாது, இருக்காது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆயுள் காப்புறுதி தொடர்பாக இழப்பீட்டு தத்துவம் என்ன, பொருத்தமற்றதாக இருப்பதுடன் ஏனைய காப்புறுதிகளுக்கு இத்தத்துவம் பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றா ஆயுள் காப்புறுதியில இடர் நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன, அதற்குரிய காசு என்ன செய்யும், போகும். அதற்குரிய அந்த அனுகூலங்கள் என்ன செய்யும், போகும். அதால இழப்பீட்டு தத்துவம் என்றது என்ன செய்யாது, பொருந்தாது. பட் ஏனைய காப்புறுதிகள்ல இழப்பீடு நடந்தால் அல்லது இடர் நடந்தால் மட்டும்தான் என்ன செய்யப்படும், இழப்பீடுகள் கொடுக்கப்படும். அப்ப ஆயுள் காப்புறுதிக்கு என்ன செய்யாது, இழப்பீட்டு தத்துவம் என்ன செய்யாது, பொருந்தாது. மற்ற பொது காப்புறுதிகளுக்கு இழப்பீட்டு தத்துவம் என்ன செய்யும், பொருந்தும். ரைட். அடுத்த வேறுபாடு, ஆயுள் காப்புறுதி சேமிப்புக்கு ஒப்பானது. என்ன என்ன அது ஒரு சேமிப்பு மாதிரி, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா போட்டு, இப்ப உதாரணத்துக்கு இந்த ஊர்ல போடுற அந்த சீட்டு மாதிரி தான் என்ன ஆயுள் காப்புறுதி. அப்ப அது வந்து என்ன ஒரு சேமிப்புக்கு ஒப்பானது. அந்த காலம் முடியல அந்த காசு என்ன செய்யலாம், நீங்க எடுத்துக்கொள்ளலாம். மற்ற ஒப்பந்தங்கள், அதாவது பொது ஒப்பந்தங்கள் அல்லது பொது காப்புறுதி ஒப்பந்தங்கள் வந்து சேமிப்பு மாதிரி இல்லை, அது வந்து இழப்பீடு நடந்தா கிடைக்கும், நடக்காட்டி கிடைக்காது, அவ்வளவுதான் விஷயம். அடுத்தது பாருங்க, ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தத்தை சாட்டுதல் செய்ய முடியாது இருப்பதுடன் ஏனைய காப்புறுதி ஒப்பந்தங்களை சாட்டுதல் செய்ய முடியும். அப்ப வந்து ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தம் அவருக்கு தான் கிடைக்கும். பட் ஏனைய காப்புறுதிகளை வந்து இப்போ ஒரு பொருளை விற்க கொள்ளைக்க இன்னொரு நபர்களுக்கோ இன்னொரு வாகன ஆட்களுக்கோ என்ன செய்ய முடியும், சாட்டுதல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அதுதான் இந்த ஆயுள் காப்புறுதி ஒப்பந்தத்துக்கும் பொது காப்புறுதி ஒப்பந்தத்துக்குமான என்ன வேறுபாடுகளாக இருக்கும். ரைட். இப்ப பாப்போம் பிள்ளைகள். ரைட். இப்ப என்னென்றால் இப்ப பொது காப்புறுதி ஒப்பந்தங்கள்ட்ட வகைகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பொது காப்புறுதி ஒப்பந்தங்கள்ட்ட என்னென்ன வகைகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ரைட். அதுல முதலாவது பாருங்க, தீ அபாய காப்புறுதி. தீ அபாய காப்புறுதி. அடுத்தது களவு அபாய காப்புறுதி, இயற்கை அனர்த்த காப்புறுதி, கடல் அபாய காப்புறுதி, மோட்டார் வாகன காப்புறுதி, பொறுப்பு காப்புறுதி, வழிச்சரக்கு காப்புறுதி, வழிப்பண காப்புறுதி என்று கிட்டத்தட்ட எத்தனை 8 வகையான காப்புறுதிகள் இருக்கு. அப்ப பொது காப்புறுதிகள் எத்தனை வகை பிள்ளைகள், 8 வகையா இருக்கு. ஒன்று தீ அபாய காப்புறுதி, களவு அபாய காப்புறுதி, இயற்கை அனர்த்த காப்புறுதி, கடல் அபாயம், மோட்டார் வாகன காப்புறுதி, பொறுப்பு காப்புறுதி, வழிச்சரக்கு காப்புறுதி, வழிப்பண காப்புறுதி என்று 8 வகையான பொது காப்புறுதி வகைகள் இருக்குது. ஸோ இப்ப நாங்க ஒவ்வொரு காப்புறுதி வகைகளும் என்னென்ன விஷயங்களை சொல்லி இருக்கிறோம், என்னென்ன விஷயங்களை பற்றி கதைச்சிருக்கணும் என்றதை பற்றி நாங்க என்ன செய்வோம், பார்ப்போம். Okay, right.
ஓகே பிள்ளைகள், முதலாவதா நீங்க பாருங்க, தீ அபாய காப்புறுதி. எவரேனும் நபர் ஒருவரின் கட்டடம் அல்லது ஏனைய சொத்துக்களுக்கு தீயினால் ஏற்படக்கூடிய சேதத்தினை காப்பீடு செய்வதற்காக பெற்றுக்கொள்ளக்கூடிய காப்புறுதி தீ அபாய காப்புறுதி. சிம்பிள் பிள்ளைகள், ஏதாவது நெருப்பால அழிஞ்சிட்டுது, அதால ஏதாவது ஒரு சேதம் வந்துட்டு என்றால் அதுக்காக பெற்றுக்கொள்ற காப்புறுதி, அதுக்காக மேற்கொள்ளப்படுற காப்புறுதி என்ன? தீ அபாய காப்புறுதி ஆகும். அப்ப இப்ப தீ அபாய காப்புறுதியின் அடிப்படையில் தீ அபாயங்களுக்கு மேலதிகமாக மேலதிக தவணை கட்டணம் செலுத்துவதன் மூலம் தீ அபாய காப்புறுதி ஒப்பந்தத்தை நீட்சிப்படுத்தி பின்வரும் இடர்களையும் உள்வாங்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த தீ அபாயம் நடந்ததால பிள்ளைகள் சில விடயங்கள் ஏற்படும். அப்ப இந்த சில விஷயங்கள் அல்லது மேலதிகமான இழப்பீடுகளோ மேலதிகமான சேதங்களோ ஏற்படும். அப்ப அதால இவை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேமெண்ட்டை கட்டி பிள்ளைகள் கீழே வர நான் இனி சொல்ல போற அந்த கீழே இருக்கிற இவ்வளவு இடர்களையும் அந்த ஒப்பந்தத்துக்குள்ள உள்வாங்கக்கூடியதாக இருக்கும். அப்ப முதலாவது பாருங்க பிள்ளைகள், வேலை நிறுத்தங்களிலான நட்டம் அல்லது சண்டை சச்சரவுகள். அப்ப என்னண்டு, இந்த தீயவாய காப்புறுதியில தீயினால் ஏற்படும் அழிவுகள் மட்டுமல்லாமல் அதுக்கு ஓரளவு மேலதிகமா ஒரு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டை கொடுத்து கீழ்வரும் என்னன்னு சொல்றது இடர்களையும் அதுக்குள்ள என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், உள்வாங்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில முதலாவது வேலை நிறுத்தங்களிலான நட்டம், அடுத்தது வெடிப்புகளினால் ஏற்படும் சேதம், அடுத்தது மின்சார ஒழுக்கு. இவ என்ன ஒரு கரண்ட் என்ன மின்சார ஒழுக்கு, என்ன கரண்ட் பாஸ் பண்ணி எக்ஸ்ட்ராவா அப்படி வாரது, அதால ஏதாவது சேதம், பூமி அதிர்ச்சி அல்லது ஆழிப்பேரலை, வெள்ளப்பெருக்கு, சூறாவளி, வறட்சி, ஆகாய விமான விபத்து, போராட்டங்களினால் ஏற்படும் சேதம், இணைந்ததாக ஏற்படக்கூடிய நட்டச்சேதம். அப்ப நீங்க தீ அபாய காப்புறுதியில தீ அபாயம் மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு பேமெண்ட்டை கொடுத்து இவ்வளவு இடர்களுக்குமான காப்பீட்டை அவை என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், பெற்றுக்கொள்ள கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அவ்வளவுதான் பிள்ளைகள் தீ அபாய காப்புறுதி. அவ்வளவுதான் என்ன தீ அபாய காப்புறுதி. அடுத்த அபாய காப்புறுதி என்னன்னு பார்ப்போம். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், களவு அபாய காப்புறுதி. என்ன பெயர்லயே இருக்குதானே, என்ன யோசிச்சு பாருங்க. வணிக நிலையங்களில் அல்லது வீடுகளில் இடம்பெறக்கூடிய கள்வர் அபாய இடரை உள்வாங்குவதற்காக களவு அபாயம். ஒரு கள்ளனால ஏற்படுறது, அவனால ஏற்படுற களவுகள், அதால ஏற்படுற இடருக்கு செய்யப்படுற காப்புறுதி என்ன, களவு அபாய காப்புறுதியாக இருக்கும். ஓகே, then next இயற்கை அனர்த்த காப்புறுதி, நேச்சுரல் டிசாஸ்டர் இன்சூரன்ஸ். வெள்ளம், வறட்சி அந்த போன்ற இயற்கை அனர்த்தங்களால ஏற்படக்கூடிய இடர்களுக்கு மேற்கொள்கின்ற காப்புறுதி, அதற்காக செய்யப்படுகின்ற காப்புறுதி ஒப்பந்தங்கள் என்ன, இயற்கை அனர்த்தங்கள் காப்புறுதி. சரிதானே? அப்ப என்ன இயற்கை அனர்த்த காப்புறுதி. அடுத்தது கடல் அபாயம்.
இப்ப கடல் அபாயம் பாத்தீங்கன்னா பிள்ளைகள், கடல் வழி போக்குவரத்தின் போது கப்பலுக்கும் கப்பலில் உள்ள பொருள்களுக்கும் ஏற்படக்கூடிய சேதத்தை கடல் அபாய காப்புறுதியின் மூலம் உள்வாங்கப்படும். உண்மைதான். இப்ப வந்து சில பேர் வந்து என்ன செய்வாங்க, பொருளை இன்னொரு இடத்துக்கு ஏற்றுமதி செய்வாங்க. இந்த கண்டெய்னர் இப்ப நீங்கள் பார்த்திருப்பீங்க, இந்த ஷோர்ட்ஸ் வீடியோல எல்லாம் இப்ப கூட போகுதுன்னா இந்த கண்டெய்னர்கள் பிறல்றது, அதுகள் கடலுக்கு எல்லாம் தாழ்றதுன்றெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கடல்ல பொருளையோ அல்லது நபர்களையோ கொண்டு செல்லிக்க ஏற்படுகின்ற இடர்களுக்காக மேற்கொள்கின்ற காப்புறுதியை தான் நாங்க என்ன சொல்றது, கடல் அபாய காப்புறுதின்னு சொல்றது. Okay right. அந்த வகையில பாத்தீங்கன்னா கடல் அபாய காப்புறுதி ரெண்டு வகையில பிரிக்கலாம். ஒன்று கப்பல் தண்ட காப்புறுதி. ஒன்று என்ன பிள்ளைகள், கப்பல் தண்ட காப்புறுதி. மற்றது கப்பல் சரக்கு காப்புறுதி, ஹல் ஹார்கோ என்று ரெண்டு வகை இருக்கு. என்ன ஒன்று கப்பல் தண்ட காப்புறுதி பிள்ளைகள், மற்றது என்ன கப்பல் சரக்கு காப்புறுதி. அப்ப இதுதான் கடல் அபாய காப்புறுதியின் இரண்டு வகை. Right, okay. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா கப்பல் தண்ட காப்புறுதியின் அடிப்படையில் பல்வேறு காப்புறுதி ஒப்பந்த வகைகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப நான் உங்களுக்கு சொன்னேன் கடல் அபாய காப்புறுதியில இரண்டு வகை இருக்குண்டு. ஒன்று தண்ட காப்புறுதி, சரக்கு காப்புறுதி. அப்ப இந்த தண்ட காப்புறுதிக்கு கீழே பின்வரும் காப்புறுதி ஒப்பந்த வகைகள். அப்ப கொஞ்சம் காப்புறுதி ஒப்பந்த வகை இருக்குது. அப்ப அந்த இவ்வளவு ஒப்பந்த வகைகள் இப்ப நான் சொல்ல போகின்ற 5 காப்புறுதி வகைகளும் என்னத்துக்கு அடங்க போகுதுண்டா பிள்ளைகள், காப்புறுதி என்னண்டு தண்ட காப்புறுதிக்கு இந்த அடிப்படையில் என்ன செய்யப்படும், மேற்கொள்ளப்படுற ஒப்பந்தங்களாக இருக்கும். ரைட். ஒன்று பாருங்கோ, சகல இடர் ஒப்பந்தம். என்ன என்ன பார்க்க போறோம் இப்ப நாங்கள் வந்து கடல் அபாய காப்புறுதி பார்க்கிறோம். கடல் அபாய காப்புறுதியில ரெண்டு வகை இருக்குது, கப்பல் தண்ட காப்புறுதி, கப்பல் சரக்கு காப்புறுதி. இப்ப நாங்கள் பார்க்க போறது கப்பல் தண்ட காப்புறுதிக்கு கீழே இருக்கிற ஒப்பந்தங்கள் என்னென்ன. முதலாவது சகல இடர் ஒப்பந்தம். முதலாவது என்ன, சகல இடர் ஒப்பந்தம். ரெண்டாவது பூரணமான நட்டத்தை மட்டும் செலுத்தும் ஒப்பந்தம். ரெண்டாவது என்ன, பூரணமான நட்டத்தை மட்டும் செலுத்தும் ஒப்பந்தம். மூன்றாவது துறைமுக ஒப்பந்தம். நாலாவது பழுது பார்த்தல் ஒப்பந்தம். அஞ்சாவது நிர்மாண சேதம் ஒப்பந்தம். அப்ப இப்படிப்பட்ட 5 வகையான சேதங்கள் இடர்கள் நடக்க இவ்வளவுத்துக்குமான ஒப்பந்தம் கப்பல் தண்ட காப்புறுதிகள் என்றதுக்கு கீழே உள்ளடக்கப்படும். என்னதுக்கு கீழே, கப்பல் தண்ட காப்புறுதிக்கு கீழே என்ன செய்யப்படும் பிள்ளைகள், உள்ளடக்கப்படும். அடுத்தது பாத்தீங்கள் என்றால் கப்பல் சரக்கு காப்புறுதிக்கு கீழே சில ஒப்பந்த வகைகள் இருக்கு. என்ன, கப்பல் சரக்கு காப்புறுதி. இப்ப நார்மலா கப்பல் தண்ட காப்புறுதி என்றா கப்பலுக்கு நடக்கிற இடர்கள், கப்பல் நிர்மாணத்துல ஏற்படுற சேதங்கள் என்றதை சொல்லலாம். கப்பல் சரக்கு காப்புறுதி ஒப்பந்தம் என்றால் கப்பல்ல ஏதாவது சரக்குகள் பொருட்களை கொண்டு போய்க்க ஏற்படுற இடர்கள் சேதங்களுக்காக மேற்கொள்ளப்படுற ஒப்பந்தங்களை சொல்லலாம். அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா கப்பல் சரக்கு காப்புறுதிக்கு கீழே என்னென்ன வகையான ஒப்பந்தங்கள் இருக்குன்னா, ஒன்று மதிப்பிடப்பட்ட ஒப்பந்தம். என்னத்துக்கு கீழே? கப்பல் சரக்கு காப்புறுதி ஒப்பந்தத்துக்கு கீழே இருக்கப்படுறது ஹார்கோ, இங்கிலீஷ்ல ஹார்கோன்னு சொல்றது. என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது மதிப்பிடப்பட்ட ஒப்பந்தம். முதலாவது என்ன பிள்ளைகள்? மதிப்பிடப்பட்ட ஒப்பந்தம். ரெண்டாவது திறந்த அல்லது அசையும் ஒப்பந்தம். ரெண்டாவது என்ன பிள்ளைகள்? திறந்த அல்லது என்ன? அசையும் ஒப்பந்தம். மூன்றாவது எதிர்கால பாதுகாப்பு ஒப்பந்தம். மூன்றாவது என்ன பிள்ளைகள்? எதிர்கால பாதுகாப்பு ஒப்பந்தம் என்று கிட்டத்தட்ட மூன்று வகையான ஒப்பந்தங்கள் என்னதுக்கு அடங்குது? கப்பல் சரக்கு காப்புறுதிக்குள்ள அடங்குது. Okay, right. அப்ப இதுதான் பிள்ளைகள் கடல் அபாய காப்புறுதி. அப்ப கடல் அபாய காப்புறுதி வேண்டா கடலால ஒரு நபரை கொண்டு போகலையோ அல்லது பொருட்களை கொண்டு போக்கியோ ஏற்படுகின்ற இடர்களுக்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒப்பந்தம் கடல் அபாய காப்புறுதி ஒப்பந்தம். அதுல ரெண்டு வகை இருக்குது, கப்பல் தண்ட காப்புறுதி, கப்பல் சரக்கு காப்புறுதி. கப்பல் தண்ட காப்புறுதிக்கு சில வகைகள் இருக்குது, கப்பல் சரக்கு காப்புறுதிக்குள்ள மூன்று வகை இருக்குது. அப்ப இந்த கப்பல் தண்ட காப்புறுதி என்றால் கப்பலுக்கு ஏற்படுற இடர்கள், கப்பலுக்கு ஏற்படுகின்ற சேதங்களுக்காக மேற்கொள்ளப்படுகின்ற இடராக மேற்கொள்ளப்படுகின்ற ஒப்பந்தமாகவும், கப்பல் சரக்கு காப்புறுதி என்றது கப்பல்ல காணப்படுகின்ற சரக்குகளுக்கு ஏற்படும் என்னன்னு சொல்றது இடர்களுக்காக அல்லது அவைக்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒப்பந்தம் கப்பல் சரக்கு காப்புறுதி ஒப்பந்தம் என்றும் சொல்லிக் கொள்ளலாம். ரைட், நெக்ஸ்ட் நாங்க பார்க்க போறது மோட்டார் வாகன காப்புறுதி. மற்றது என்ன பிள்ளைய நாங்க பார்க்க போறோம்? மோட்டார் வாகன காப்புறுதி, மோட்டார் டிராபிக் இன்சூரன்ஸ். இப்ப நாங்க எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது என்ன, மோட்டார் வாகன காப்புறுதி என்றது எங்களுக்கு மோஸ்ட்லி என்ன செய்யும் பிள்ளைகள் தெரிஞ்சிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா மோட்டார் வாகன விபத்துகள் மூலம் மோட்டார் வாகனங்களும் அவ்வாகனங்களில் பயணிக்கும் நபர்களுக்கும் புற ரீதியான பிரிவினர்களுக்கும் ஏற்படக்கூடிய சேதத்திற்காக இழப்பீடு பெற்றுக்கொள்வதற்காக மோட்டார் வாகன உரிமையாளருக்கும் காப்புறுதி நிறுவனத்திற்கும் இடையே ஏற்படுத்தி கொள்ளும் உடன்பாடாகும். அப்ப என்னண்டா பிள்ளைகள், மோட்டார் வாகன விபத்து மூலம் மோட்டார் வாகனத்துக்கு அதுல பயணிக்கிற நபருக்கு புற ரீதியான பிரிவினர்களுக்கு, அப்ப மூன்று வகையான நபர்களுக்கு ஏற்படுகின்ற இழப்பீடுகள் அல்லது அந்த ஏற்படுகின்ற சேதத்துக்கான இழப்பீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு வாகன உரிமையாளருக்கும் காப்புறுதி நிறுவனத்துக்கும் இடையே ஏற்படுத்தி கொள்கின்ற ஒரு உடன்பாடுதான் மோட்டார் வாகன காப்புறுதி. அப்ப இதுல முக்கியமா பாருங்க பிள்ளைகள், தனியா மோட்டார் வாகனத்துக்கு மட்டும் இல்ல, அதுல பயணிக்கிறார் அதோடு சம்பந்தப்பட்ட புற ரீதியான நபர்கள் என்று இவ்வளவு பேருக்கும் ஏற்படுகின்ற இடர்களுக்கு அல்லது அவைக்கு ஏற்படுகின்ற சேதத்துக்காக அதிலே இருந்து இழப்பீட்டை பெற்றுக்கொள்ளணும்டா மேற்கொள்ளப்படுகின்ற காப்புறுதி தான் என்ன, மோட்டார் வாகன காப்புறுதி.
அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா மோட்டார் வாகன காப்புறுதியின் கீழே பெற்றுக்கொள்ளக்கூடிய காப்புறுதி வகைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகள், முதலாவது வகை என்னென்றால் பூரணமான மற்றும் பொறுப்புடன் கூடிய காப்புறுதி ஒப்பந்தம். பூரணமான முதலாவது, இதுக்குரிய விளக்கத்தை கீழே பார்ப்போமா. முதலாவது என்ன பிள்ளைகள்? பூரணமான அல்லது என்ன பொறுப்புடன் கூடிய என்ன காப்புறுதி ஒப்பந்தம். ரெண்டாவது ரெண்டாம் பிரிவு தீ மற்றும் களவவாய காப்புறுதி. மோட்டார் வாகனத்துக்குள்ள மூன்று வகை இருக்குது. மோட்டார் வாகன காப்புறுதிக்குள்ள எத்தனை வகை இருக்குது? மூன்று வகை இருக்குது. முதலாவது பூரணமான பொறுப்புடன் கூடிய காப்புறுதி ஒப்பந்தம் அல்லது விரிவான காப்புறுதி ஒப்பந்தம். ரெண்டாவது ரெண்டாம் பிரிவு தீ மற்றும் களவவாய காப்புறுதி. ரெண்டாவது என்ன? ரெண்டாம் பிரிவு தீ மற்றும் களவவாய காப்புறுதி. மூன்றாவது குறைந்தது மூன்றாம் பிரிவு காப்புறுதி. மூன்றாவது என்ன பிள்ளைகள்? குறைந்தது மூன்றாம் பிரிவு காப்புறுதி. சரி, இப்ப நாங்க பார்ப்போம் முழுமையான பொறுப்புடன் கூடிய சரியான காப்புறுதி ஒப்பந்தம் என்றா என்னன்னு அதுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். ஓகே பிள்ளைகள், அந்த வகையில பாத்தீங்கன்னா முழுமையான பொறுப்புடன் கூடிய காப்புறுதி ஒப்பந்தம் என்றா என்னென்றால் அந்த வாகனம், வாகனத்தில் பயணிக்கும் நபர்களுக்கும் சொத்துகளுக்கும் ஏற்படும் சேதம், இந்த மூன்றையும் உள்ளடக்கினால் அது பூரணமான அல்லது விரிவான, என்ன விரிவான, ரைட், விரிவான காப்புறுதி ஒப்பந்தம். யார் யாருக்கு? வாகனம், வாகனத்துல பயணிக்கிற நபர்கள், சொத்துக்கள், இவ்வளவுத்துக்கும் ஏற்படுகின்ற சேதம் உள்ளடக்கப்பட்டால் விரிவான காப்புறுதி ஒப்பந்தம் அல்லது பூரணமான பொறுப்புடன் கூடிய காப்புறுதி ஒப்பந்தம். இரண்டாம் பிரிவு தீ மற்றும் களவவாய காப்புறுதி. இரண்டாம் பிரிவு தீ மற்றும் களவவாய காப்புறுதி என்னென்றால் குறிப்பிட்ட வாகனத்திற்கு தீயினாலும் களவுகள் மூலமும் இடம்பெறும் சேதங்களுக்கு மட்டுமின்றி பிற நபர்களுக்கும் சொத்துக்களுக்கும் ஏற்படும் சேதம் உள்ளடக்கப்படும். அப்ப என்ன பிள்ளைகள், வாகனத்துக்கு தீயாலேயோ களவாலேயோ இடம்பெறுற சேதத்தோட சேர்த்து இதோட சம்பந்தப்பட்ட வேற நபர்களுக்கும் சொத்துக்களுக்கும் சேதம் நடந்தால் அதுவும் உள்ளடக்கப்பட்டால் அதுதான் என்ன? ரெண்டாம் பிரிவு என்ன தீ மற்றும் களவவாய காப்புறுதி. அடுத்தது பாருங்க பிள்ளைகள், குறைந்தது மூன்றாம் பிரிவு காப்புறுதி. குறைந்தது மூன்றாம் பிரிவு காப்புறுதி என்னென்றால் மூன்றாம் பிரிவினர்களுக்கும் சொத்துகளுக்கும், எத்தனையாம் பிரிவு? மூன்றாம் பிரிவினர்களுக்கும் சொத்துகளுக்கும் ஏற்படும் சேதங்கள் மட்டும் உள்வாங்கப்படும். மூன்றாம் பிரிவினருக்கு ஏற்படுற சேதங்களுக்கு அவை சொத்துக்கும் பிரிவுக்கும் ஏற்படுகின்ற சேதங்கள் மட்டும் உள்வாங்கப்படும். அப்ப மோட்டார் வாகனம் ஒன்று வீதியில் பயணிப்பதற்காக குறைந்தது மூன்றாம் பிரிவு காப்புறுதி ஒப்பந்தம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நாங்கள் எங்களோட பைக்குக்கு கட்டுவோமே இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸ் கட்டி காட்டெல்லாம் தருவானே, அந்த இன்சூரன்ஸ், அந்த பைக் நார்மலா எல்லாரும் கட்டுற இன்சூரன்ஸை தான் இந்த மூன்றாம் பிரிவு காப்புறுதின்னு சொல்றது. ஏண்டா இந்த காப்புறுதி இல்லாட்டி நாங்க என்ன செய்யலாது, மோட்டார் வாகனத்தை நாங்க என்ன செய்யலாது, பயணிக்க விட இயலாது எங்கட ரோட்ல. ஏன் போலீஸ்காரன் என்ன செய்வான், பிடிப்பாங்க. அப்ப பாருங்க பிள்ளைகள், மூன்று வகை இருக்குது மோட்டார் வாகன காப்புறுதிக்குள்ள. ஒன்று முழுமையான பொறுப்புடன் கூடிய காப்புறுதி ஒப்பந்தம், ரெண்டு இரண்டாம் பிரிவு மற்றும் தீ மற்றும் களவவாய காப்புறுதி, அடுத்தது மூன்றாவது குறைந்தது மூன்றாம் பிரிவு காப்புறுதி. அப்ப இந்த மூன்று காப்புறுதியும் மோட்டார் வாகன காப்புறுதி. அதுல கட்டாயமாக மோட்டார் வாகனம் வச்சிருக்க எல்லாரும் குறைந்தது மூன்றாம் பிரிவு காப்புறுதி செய்யத்தான் வேணும். செய்தால்தான் அந்த வாகனம் என்ன செய்ய முடியும், வீதிகளில் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இதுதான் பிள்ளைகள் மோட்டார் வாகன காப்புறுதியும் அது பற்றிய விளக்கமும். நாங்க அடுத்தது பிள்ளைகள் பொறுப்பு காப்புறுதி பார்ப்போம். அடுத்தது என்ன, பொறுப்பு காப்புறுதி. பொறுப்பு காப்புறுதி என்னன்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இன்னொரு பிரிவினர்களுக்கு இடம்பெறும் நட்டம் தொடர்பாக ஏற்படும் பொறுப்பினை காப்புறுதி செய்வதே பொறுப்பு காப்புறுதி எனப்படும். இக்காப்புறுதியினால் வணிகர்களுக்கும் அவர்களது பிரிவினர்களுக்கும் வணிகர்களுக்கும் அவர்கள் காரணமாக ஏனைய பிரிவினர்களுக்கும் ஏற்படும் சேதம் தொடர்பான பொறுப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இயலுமாக இருக்கும். இப்ப என்னண்டா, இப்ப நான் ஒரு பொருளை வித்துட்டேன், அந்த பொருளை பாவிச்சு ஒருத்தனுக்கு வருத்தம் ஏற்பட்டுடுது அல்லது அவனுக்கு இறப்பு நிகழ்ந்துட்டு அவனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துச்சுண்டா, அந்த டைம்ல அதுக்காக அந்த சேதத்துக்காக மேற்கொள்ளப்படுகின்ற காப்புறுதிகளை தான் என்னன்னு சொல்றது, பொறுப்பு காப்புறுதிகள் என்று சொல்றது. அப்ப என்னன்னா பாத்தீங்கன்னா அப்படி நீங்க அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு பிரிவினர்களுக்கு இடம்பெறும் நட்டம் தொடர்பாக ஏற்படும் பொறுப்பினை காப்புறுதி செய்வதே பொறுப்பு காப்புறுதி எனப்படும். சரிதானே? அப்ப வணிகர்களுக்கும் அவர்கள் காரணமாக ஏனைய பிரிவினர்களுக்கும் ஏற்படும் சேதம் தொடர்பான பொறுப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு என்னவாக இருக்குமா, இயலுமாக இருக்குமா. அப்ப இதுல ரெண்டு வகையான காப்புறுதிகள் இருக்குது. என்ன இதுல வகை இருக்குது பிள்ளைகள். ஒண்ணு என்ன, பொதுமக்கள் பொறுப்பு காப்புறுதி, மற்றது என்ன, உற்பத்தி பொருள் பொறுப்பு காப்புறுதி, அடுத்தது ஊழியர் பொறுப்பு காப்புறுதி என்று எத்தனை வகை இருக்குது, மூன்று வகை இருக்குது. Okay right. அந்த வகையில பாருங்க பிள்ளைகள், முதலாவது பொதுமக்கள் பொறுப்பு காப்புறுதி. பொதுமக்கள் பொறுப்பு காப்புறுதி என்ன என்னென்றால், அல்லது பொது பொறுப்பு காப்புறுதி என்ன என்னென்றால், ஆதனம் அல்லது வணிக நடவடிக்கைகளினால் மேலெழக்கூடிய எதிர்பாராத நிகழ்வொன்றின் காரணமாக மூன்றாம் பிரிவினர்களுக்கு ஏற்படக்கூடிய சேதம் தொடர்பாக அச்சொத்துரிமையாளர் மூலம் அல்லது வணிகர்கள் மூலம் பெற்றுக்கொள்ளும் காப்புறுதி ஆகும். இப்ப என்னன்னா, ஒரு ஆதனம் அல்லது அந்த சொத்து அல்லது அந்த வணிக நடவடிக்கையால ஏற்படுற எதிர்பாராத ஒரு நிகழ்வால மூன்றாம் பிரிவுக்கு ஏற்படுற சேதம் தொடர்பில மேற்கொள்ளப்படுகின்ற அதுக்காக மேற்கொள்ளப்படுகின்ற காப்புறுதி தான் என்ன? பொதுமக்கள் அல்லது பொது பொறுப்பு காப்புறுதின்னு சொல்றேன். ஓகே, அடுத்தது பாருங்க பிள்ளைகள். அப்ப என்னென்னு நார்மலாவே அவன் சொத்தாலேயோ அல்லது என்ன அவன் வணிக நடவடிக்கையால வடிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது உற்பத்தி பொறுப்பு காப்புறுதி என்னன்னா, ஒரு வணிகம் விற்கிற ஒரு உற்பத்தி பொருளை நுகர்வதால அல்லது அவன் ஒரு பொருளை அவன் உற்பத்தியை நுகர்றதால ஏற்படுகின்ற இடர்கள் அல்லது சேதங்களை உள்வாங்கி மேற்கொள்ளப்பட்டால் அது உற்பத்தி பொறுப்பு காப்புறுதி. முதலாவது பொது பொறுப்பு காப்புறுதி, அடுத்த உற்பத்தி பொறுப்பு காப்புறுதி. மூன்றாவது பாருங்க பிள்ளைகள், ஊழியர் பொறுப்பு காப்புறுதி. மூன்றாவது என்ன பிள்ளைகள்? ஊழியர் பொறுப்பு காப்புறுதி. ஊழியர்கள் சேவையில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு ஏற்படும் விபத்துக்கள் சார்பாக இழப்பீடு செலுத்துவது தொழில் வழங்குனர்களின் பொறுப்பாக இருக்கின்றது. ஒருத்தனுடைய கம்பெனியில வேலை செஞ்சு அப்ப வேலை செய்யற சந்தர்ப்பத்தில் அவனுக்கு ஏதாவது சேதங்கள் வந்தால் அந்த சேதத்துக்கான இழப்பீடு அதுக்குரிய காப்புறுதியை மேற்கொள்ள வேண்டியது அந்த தொழில் வழங்குனர், அந்த தொழில் முனைவோற்ற பொறுப்பு. ஆகவே அதைத்தான் நாங்க என்ன சொல்றது? ஊழியர் பொறுப்பு காப்புறுதின்னு சொல்றோம். அதைத்தான் நாங்க என்ன சொல்றது? ஊழியர் பொறுப்பு காப்புறுதின்னு சொல்லுவோம். சோ பொறுப்பு காப்புறுதிகள் மூன்று. ஒன்று பொது பொறுப்பு காப்புறுதி, உற்பத்தி பொறுப்பு காப்புறுதி, ஊழியர் பொறுப்பு காப்புறுதி. பொது பொறுப்பு காப்புறுதி என்னென்றால் ஒரு வணிக நடவடிக்கையால அல்லது சொத்துக்களால ஏற்படுற சேதத்துக்காக மேற்கொள்ளப்பட்டால் அது பொது பொறுப்பு காப்புறுதி. உற்பத்தி பொருளை நுகர்வதாலோ அதை பயன்படுத்துவதாலோ ஏற்படுற இடருக்கு செய்தால் அது என்ன? உற்பத்தி பொறுப்பு காப்புறுதி. ஊழியர்களுக்கு அவைக்கு அந்த நிறுவனத்துல வேலை செய்ய ஏற்படுற இடர்களுக்காக மேற்கொள்ளப்படுற காப்புறுதி ஊழியர் பொறுப்பு காப்புறுதி. அப்ப அதுதான் என்ன பொறுப்பு காப்புறுதின்ற மூன்று வகைகள். நெக்ஸ்ட் பிள்ளைகள், வழிச்சரக்கு காப்புறுதி என்ன? ஒரு பொருளை நீ தரமார்க்கமா கொண்டு போய் ஏற்படுற சேதத்துக்கு மேற்கொள்ளப்படுகின்ற காப்புறுதி என்ன? வழிச்சரக்கு காப்புறுதி. அடுத்தது வழிக்கண பண காப்புறுதி என்ன? ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பணத்தை கொண்டு செல்லும் போது இடம்பெறக்கூடிய இடர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டால் அது என்ன? வழிப்பண காப்புறுதி. என்ன? பொருளை கொண்டு போய்க்கு ஏற்படுற சேதங்களுக்கு மேற்கொள்ற காப்புறுதி ஒப்பந்தம் வழி சரக்கு காப்புறுதி. பணத்தை கொண்டு போய்க்கு ஏற்படுகின்ற இடருக்கு மேற்கொள்ளப்படுகின்ற காப்புறுதி என்ன? வழி பண காப்புறுதி. சோ இவ்வளவு தான் பிள்ளைகள் காப்புறுதி, காப்புறுதி ஒப்பந்தம், அந்த காப்புறுதி அதுக்குரிய அறிமுகம், தத்துவங்கள், காப்புறுதி ஒப்பந்தம், இந்த வகைகள் ரெண்டு எட்டாம் பாடம் ஃபுல்லாவே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்? பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இதுதான் எட்டாம் பாடத்தின் கடைசி ஒப்பந்த வகைகள். அதில் ஆயுள் காப்புறுதி, பொது காப்புறுதி, பொது காப்புறுதிக்குள்ள கடலவாயம், களவவாயம், தீயவாயம், மோட்டார் வாகன காப்புறுதி, பொறுப்பு காப்புறுதி, வழிச்சரக்கு காப்புறுதி, வழி பண காப்புறுதி என்று இவ்வளவு காப்புறுதி நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம்? பார்த்துருக்கிறோம். ஸோ இவ்வளவு தான் எட்டாம் பாடம் பிள்ளைகள். நாங்கள் அடுத்த வகுப்புல புது பாடம் ஒன்பதாம் பாடத்தை நாங்கள் என்ன செய்வோம்? கற்போம். ஓகே பிள்ளைகள், நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.